திருவள்ளுவர் சிலைக்கு யுனெஸ்கோ அமைப்பின் உலக பாரம்பரிய தல அந்தஸ்தை பெற வேண்டி மொசைக் ஆர்ட்ஸ் உருவாக்கி ஓசூர் இளைஞர் கின்னஸ் சாதனை முயற்சி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட சின்ன எலசகிரி பகுதியில் வசித்து வரும் தனியார் நிறுவன பணியாளரான லூகாஸ் என்பவர் தனது இளம் வயது முதலே மொசைக் ஆர்ட்ஸ் எனப்படும் கலையில் ஆர்வம் காட்டி வருகிறார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மொசைக்கலை எனப்படும் வண்ண வண்ண பேப்பர் துண்டுகளை கொண்டு பல்வேறு உருவங்களை வடிவமைத்து உலக சாதனை கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார். வள்ளலார், கருணாநிதி, இஸ்ரோ விஞ்ஞானி டாக்டர் சிவன், இந்திய அரசாங்க இலட்சனை உள்ளிட்ட பல்வேறு உருவங்களை மொசைக் ஆர்ட்ஸ் வாயிலாக வடிவமைத்து சாதனை படைத்துள்ளார். உலக பொதுமறையாம் திருக்குறளை உலகிற்கு வழங்கிய தெய்வப்புலவர் திருவள்ளுவருக்கு சிறப்பு செய்யும் விதமாக முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரியில் கடல் நடுவே பிரம்மாண்ட சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை கடந்த கால் நூற்றாண்டாக தமிழினத்தின் ஞான அடையாளமாகவும் உலகின் அறிவு பொக்கிஷமாகவும் பார்க்கப்படும் இது சுனாமி போன்ற பேரிடரையும் கடந்து பேரறிவு சிலை என்ற பெயர் பெற்று திகழ்கிறது. நிகழ்வாண்டு இதன் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா ஆண்டு கொண்டாடப்பட்டு திருவள்ளுவர் தினம் கடைபிடிக்கப்பட்டு வரும் இந்த நிலையில், அதற்கு மேலும் சிறப்பு செய்யும் விதமாக ஐக்கிய நாடுகளின் கல்வி பண்பாட்டு அமைப்பில் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலம் என்ற சிறப்பை இந்த சிலைக்கு பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் மீண்டும் ஒரு உலக சாதனை முயற்சியை திருவள்ளுவருக்காக அர்ப்பணித்து ஓசூர் இளைஞர் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த வகையில் லூகாஸ் என்ற இளைஞர் கடந்த மூன்று மாதங்களாக நாள் ஒன்றுக்கு நான்கு மணி நேரம் விகிதம் அர்ப்பணித்து மொசைக் ஆர்ட்ஸ் கலையில் மூலம் திருக்குறளின் நூத்தி முப்பத்தி மூன்றாவது அதிகாரங்களை குறிப்பிடும் வகையில் நூத்தி முப்பத்தி மூன்று சதுர அடி பரப்பளவில் சுமார் மூன்று லட்சம் வண்ண வண்ண மொசைக் துண்டுகளை கொண்டு வள்ளுவர் சிலை அமைப்பு உருவாக்கியுள்ளார். இதன் வாயிலாக உலக பாரம்பரிய தலம் என்ற அந்தஸ்து இந்த சிலைக்கு கிடைக்குமேயானால் உலக நாடுகளை சேர்ந்த அனைத்து மக்களும் கன்னியாகுமரியில் உள்ள இந்த பிரம்மாண்ட சிலையை காண வருகை தர வாய்ப்பு இருப்பதால் வெவ்வேறு கலாச்சாரம் மொழி கொண்டவர்கள் இங்கு வரும்போது திருக்குறள் மற்றும் திருவள்ளுவரின் சிறப்புகள் குறித்து அறிவதுடன் அந்த மொழிகள் திருக்குறள் மொழி மாற்றம் செய்ய வாய்ப்பு ஏற்படும் என்பதாலும் இந்த கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சகம் இதனை ஒரு வேண்டுகோளாக ஏற்று நிறைவேற்றுவார்கள் என நம்புவதாக மொசைக் அறக்கலைஞர் தெரிவித்துள்ளனர். பேட்டி லூகாஸ், மொசைக் ஆர்ட்ஸ் கலைஞர், ஓசூர்.
வணக்கம், என் பேர் லூக்கஸ், நான் ஓசூர்லேருந்து பேசுகிறேன். திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா ஆண்டு மற்றும் திருவள்ளுவர் தினத்தில் வள்ளுவரை சிறப்பிக்கும் விதமாக மூன்று லட்சத்திற்கும் அதிகமான தெசரா, அதாவது மொசைக் பீசஸை பயன்படுத்தி நூற்றி முப்பத்தி மூணு சதுர அடியில் மொசைக் ஆர்ட்டில் வள்ளுவர் சிலையை உருவாக்கியிருக்கேன். வள்ளுவர் சிலை கடந்த கால் நூற்றாண்டாக தமிழினத்தின் ஞான அடையாளமாகவும் உலகின் அறிவு பொக்கிஷமாகவும் பார்க்கப்படுது. சுனாமி போன்ற பேரிடர்களையும் கடந்து சமீபத்தில் பேரறிவு சிலை என்ற பெயரோடு மேலும் பல சிறப்புகளை பெற்றிருக்கு. அது கூட ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் பண்பாட்டு அமைப்பின் உலக பாரம்பரிய தளம் என்ற சிறப்பும் கன்னியாகுமரியில் அமைந்திருக்கிற வள்ளுவர் சிலைக்கு கிடைக்க வேண்டும் என்ற பணிவான கோரிக்கையோடு இந்த கின்னஸ் சாதனை முயற்சியை வள்ளுவருக்காக அர்ப்பணிக்கிறேன். இது வந்து கடந்த மூன்று மாத உழைப்பு இருக்குது. தினமும் நாலு மணி நேரம் வீதம் நான் இதை மூணு மாதமாக கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தேன். திருக்குறளுடைய அதிகாரங்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பத்தி மூணு, அது கூட ஒத்து போகிற மாதிரி நூற்றி முப்பத்தி மூணு சதுர அடியில் இதை உருவாக்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா அடிப்படையில் நான் வந்து ஒரு கார்ப்பரேட் ப்ரொஃபஷ்னல். வாரம் பூரா நம்ம வேலை செஞ்சு இறுதி நாட்களில் வந்து அந்த மன அழுத்தத்தை கழிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு அவுட்டிங் போகிறதோ, லாங் டிரைவோ, ரெசார்ட் போகிறதோ அந்த மாதிரி நடைமுறையில் இருக்குது. அது ஒரு ஒருத்தருக்கு மாறுபடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஆர்ட் ஒர்க்கில் ஈடுபடும் போது நம்மளை நாமளே புதுப்பிச்சுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அதுக்கும் மேலே ஒரு நல்ல நோக்கத்துக்காக இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்ற ஒரு மனநிறைவு கிடைக்கிது. ஸோ உழைப்பை விட அதை தான் நான் இங்கே பிரதானமாக பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு கின்னஸ் அட்டம்ப்டில் கலந்துக்கிட்டு வெற்றி பெற்றிருக்கேன். இது என்னுடைய இரண்டாவது கின்னஸ் முயற்சி. மொசாய்க் ஆர்ட்டில் இதுக்கு முன்னாடி வள்ளலார், கலைஞர் அவர்கள், சமீபத்தில் இஸ்ரோ டாக்டர் சிவன் அவர்கள், எம்ப்ளம் ஆஃப் இந்தியா, இப்போது திருவள்ளுவர் சிலை, இதெல்லாம் வந்து நான் மொசைக் ஆர்ட்டில் வடிவமைச்சிருக்கேன். இங்கே முக்கியமாக ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைக்க விரும்புகிறேன். கலாச்சாரம் மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தின் கவனத்திற்கு இது சென்றடையும் நான் நம்புகிறேன். உலக பாரம்பரிய தளம் என்ற ஒரு அந்தஸ்து திருவள்ளுவர் சிலைக்கு கிடைக்கும்போது யுஎன்ஓல இருக்கிற அத்தனை நாட்டு சேர்ந்தவங்களும் மக்களும் இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வெவ்வேறு மொழி பேசுகிறவங்க, வெவ்வேறு கலாச்சாரத்தை தொடர்பில் இருக்கிறவங்க இங்கே வரும்போது இந்த சிலையை பார்க்கும்போது எதற்காக இந்த சிலை, திருவள்ளுவர் யார், திருக்குறள் எதுன்னு மற்ற மொழியினரும் திருக்குறளை படிக்கிறதுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். மற்ற மொழியிலையும் திருக்குறள் வந்து மொழி மாற்றம் செய்யறதுக்கு இது இந்த யுனெஸ்கோ அங்கீகாரம் உந்துதலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.